பார்த்தீங்கன்னா நாடி, அதாவது தேடி வந்து தங்களுடைய எதிர்கால பலனை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சொல்லுவாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நா என்பது ஆணாக இருந்தால் வலதுகை கட்டவரல் ரேகையையும் பெண்ணாக இருந்தால் இடதுகை கட்டவரல் ரேகையையும் வைத்து அவங்களுடைய அந்த எதிர்கால பலன்களை சொல்ல முடியும்.
எதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது? அந்த வித்தியாசம் எதனால வருது?
அது ஏன்னா எல்லாருக்கும் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. இதை பார்க்கணும் எவருக்கு அது பிராப்தம் இருக்குதோ, விதிக்கப்பட்டது.
அது விதிக்கப்பட்டது.
அதாவது யாருக்கு பார்க்கணும் பிராப்தம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும் தான் பார்க்க முடியும்.
சில பேருக்கு வந்து முன்ஜென்மங்கள்ல வந்து பெருசா வந்து நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்காங்க.
சரிங்க.
ஒரு மனுஷனை வந்து கர்ம வினைகள் எப்படிலாம் பாதிக்கும்? ஸோ இந்த மாதிரி ஜோதிடத்தால ஒருத்தர் வந்து உச்சநிலையை அடைவாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கணிச்சு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. எப்படின்னா, கடந்த காலம் என்று சொல்லக்கூடியது நம்ம நிறைய இடத்துங்களுக்கு பயணம் பண்ணுவோம், போவோம், வருவோம். அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி வாழ்ந்த மாதிரி இருக்கும். சில ஞாபகங்கள் வரும். அந்த இடத்துல நம்ம போய் இதெல்லாம் நம்ம பார்த்த மாதிரியே இருக்கும். இதெல்லாம் இதை விதங்கள்லாம் நமக்கு முன் ஜென்மம் நடந்த விஷயங்கள் அது நம்மளுக்கு பிரதிபலிக்கும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாடி ஜோதிடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாடி ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக அகஸ்தியர் பீடத்துலேருந்து நாடி ஜோதிடர் தினகரன் நாயனார் தான் இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
ஐயா. இப்போ வந்து ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நாடி ஜோதிடம் பற்றி நாங்கள் பெருசாக கேள்விப்பட்டதில்லை. ஸோ நாடி ஜோதிடம்னா என்ன, அது எப்படி வந்து வழிமுறை வருது அப்படின்றத பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ பரபிரம்மா தஸ்மைஜி குருவே நமோ நமஹ. குரவே சர்வலோகானாம் விதிஷே பவரோகினா நதியே சர்வ வித்யானா குரு தட்சிணாமூர்த்தியே நமோ நமஹ. குரு அகஸ்தீஸ்வராய நமக. லோபபத்திர சமேதாய குரு அகஸ்தீஸ்வராய நமக. முருகா எல்லாம் இல்லை இறைவா. பார்த்தீங்கன்னா இந்த நாடு ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா இது பழங்காலத்தில் வாழ்ந்த ரிஷிகளாலையும் முனிவர்களாலையும் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் மூலியமாக பார்க்கக்கூடியது.
சரிங்க.
இந்த நாடி என்பதுன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நாடி, அதாவது தேடி வந்து தங்களுடைய எதிர்கால பலனை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சொல்லுவாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நா என்பது ஓலையினுடைய அந்த ஓலையினுடைய விஷயங்களை தான் நா, அதாவது நார் பிரித்தெடுக்கக்கூடியது ஓலை வடிவத்தை நான் சொல்லுவாங்க. டி என்றது தமிழ் எழுத்து வடிவத்துடைய பேர் தான் டி. இதுதான் நாடி ஜோதிடம் சொல்லுவாங்க.
சரிங்க.
ரெண்டு தான் சொல்லப்படுது. ஒன்று இந்த தேடி வந்து தெரிஞ்சுக்கலாம், நாடி வந்து தெரிஞ்சுக்கிறதெல்லாம் நாடி ஜோதிடமாகவும், மற்றொன்று இந்த எழுத்தினுடைய வடிவம், ஓலையினுடைய தாற்பயத்தையும் எழுத்தினுடைய வடிவத்தையும் வைத்து நாடி ஜோதிடம் என்று சொல்லப்படும்.
சரிங்க.
இதுதான் முறைகள். இதுக்கு ஆணாக இருந்தால் வலதுகை கட்டவிரல் ரேகையையும், பெண்ணாக இருந்தால் இடதுகை கட்டவிரல் ரேகையையும் வைத்து அவங்களுடைய அந்த எதிர்கால பலன்களை சொல்ல முடியும்.
கண்டிப்பா ஐயா. இப்போ வந்து ரேகைகளை பற்றி சொன்னீங்க. ஆனால் ரேகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் அப்படின்றப்போ அந்த ரேகைகளில் அவங்களோட, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களோட ரேகைகளை வச்சு என்ன மாதிரியான விஷயங்களை நாடி ஜோதிடத்தில் உங்களால் கணிக்க முடியும்?
இது கணிப்புன்னு சொல்கிறதை தாண்டி ரிஷிகள் தங்களுடைய தவ வலிமையினால எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜீவாத்மார்களுக்கு அவங்களோட ஜென்மாந்தரத்தில் என்ன கர்ம பிணிகள் பண்ணலனாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லக்கூடியது. அது திருமண வாழ்க்கையிலாக இருக்கலாம், குழந்தை பேர்களாக இருக்கலாம், எதிர்கால பலன்கள், அரசியல்கள், இப்படி பலவிதமான எல்லா விதமான ஒரு வாழ்க்கை நெறிமுறை தன்னுடைய கர்மவினை தெரிஞ்சு அதற்கான வழிமுறை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நாடி ஜோதிடங்கள். இது எல்லாருக்கும் கிடைக்க மாட்டுற விஷயம் கிடையாது. இது யாருக்கு பார்க்கணும் விதி இருக்கோ அவங்களுக்காக மட்டும்தான். இப்போ யாருக்கு பார்க்கணும் முடியுமோ அவங்களால மட்டும் பார்க்கணும். மற்ற எல்லாருக்கும் கிடைச்சிடாது.
கண்டிப்பா.
யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்காக மட்டும்தான் பார்க்க முடியும்.
எதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது? அந்த வித்தியாசம் எதனால் வருது?
அது ஏன்னா எல்லாருக்கும் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. இதை பார்க்கணும் எவருக்கு அது பிராப்தம் இருக்குதோ, விதிக்கப்பட்டது.
அது விதிக்கப்பட்டது அப்படின்னு.
அதாவது யாருக்கு பார்க்கணும் பிராப்தம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். எல்லாருக்கும் பார்க்க முடியாது. யாருக்கு பார்க்கணும் பிராப்தம் இருக்குது, இதை தெரிஞ்சு இவங்களுக்கு தெரிக்கணும், இவங்க தான் தெரிஞ்சுக்கொண்டு விதி இருக்குது. இப்போ இந்த ஒரு சில ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிஷிகள் எழுதியிருப்பாங்க, மற்றவங்களுக்கு இன்னொரு ரிஷிகள் இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ரிஷிகளுக்கும் ஒவ்வொரு விதமான ஓலைச்சுவடிகள், ஒவ்வொரு விதமான பலன்கள் வரும். அப்ப எல்லாருக்குமே கிடைச்சிருமா, எல்லாருக்கும் சரிசமமாக அமைஞ்சிருமா? கிடையாது.
புரியுது.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் தான் கிடைக்கும். அது யாருக்கு பார்க்கணும் விதி இருக்குது, யாருக்கு அந்த ரிஷிகளுடைய பிராப்தம் இருக்குதுன்றதை பொறுத்து தான் அது அமையும்.
கண்டிப்பாக கர்ம வினைகள் அது வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து கர்ம வினைகள் வந்து மனுஷனை வந்து தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி,
சில பேருக்கு வந்து முன்ஜென்மங்களில் வந்து பெருசாக வந்து நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்காங்க.
சரிங்க.
ஒரு மனுஷனை வந்து கர்ம வினைகள் எப்படிலாம் பாதிக்கும்? ஏன்?
அதாவது பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம வினைகள்ன்றதான் கர்ம வினைகள். கர்ம வினைகள்ன்றது ரெண்டு விதமாக சொல்லுவாள். ஒன்று முன்ஜென்ம கர்ம வினைகள், நிற்பக்கூடிய அதாவது வம்சத்தோட கர்ம வினைகள்னு சொல்லி ரெண்டு விதமாக மூணு விதமாக இருக்குதுங்க.
ஓகே.
அப்போ கர்ம வினைகள் சொல்லக்கூடியது முன்ஜென்ம கர்ம வினைகள் நம்ம பின்தொடர்ந்து வரும். அந்த கர்ம வினைகள் காரணமாக தான் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறக்கிறோம். அதுக்கான எதிர்கால பலன்கள் நம்மளுக்கு என்ன இருக்கும், நம்மளுடைய கர்ம வினைகள் பலன்களால் நம்ம என்ன அனுபவிக்க போகிறோம், அந்த கர்ம வினை பலன்களால் நமக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், நம்ம எதனால அதெல்லாம் செய்ய போகிறோன்றது தான் ரிஷிகள் இதெல்லாம் நீ அனுபவிக்கிற, இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய விதிகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் போக்கிக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதை நீங்கள் சரியாக செய்துக்கிட்டால் அதுக்கான வழிமுறைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணலான்ற கூடிய விஷயங்களை அகத்திய ரிஷி மொழி மூலமாகவும் பல ரிஷிகள் மூலியமாகவும் இந்த மக்களுக்கு இந்த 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 கலியுக மக்களுக்கு இந்த சித்தர்களால் இந்த ரிஷிகளால் நன்மைகள் பயக்கக்கூடியது, நல்ல ஆத்மாக்கள் கஷ்டப்படக்கூடாதுக்காக அவங்களுடைய விஷயங்களை சொல்லி வச்சிருக்காங்க. இதை முறைப்படி நம்ம செய்யும் பொழுது சரியான திசையில மக்கள்கள் நகர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை பயணிக்கலாம்.
அது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது எனக்கு இருக்கிற கேள்வி, சில விஷயம் விதிகளை வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
உங்களோட கட்டை விரல் ரேகையை வச்சு ஒரு விதியை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது இத்தனை வயசில் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ, அந்த விஷயங்களை வந்து மாற்ற முடியுங்களா? இல்லை கர்ம வினைப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு இருந்தால் அது கண்டிப்பாக நடந்து தான் தீரும்.
அப்போ இதற்கு சரியாக நிறைய உதாரணங்கள் சொல்லலாம்.
ம்.
2 விதமான 3 விதமான உதாரணங்கள் இருக்குது. என்னால் நான் சொல்கிறேன். இப்போ இந்த உலகத்தில் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மார்கண்ட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த 18 வயதுக்குள்ளே 16 வயதுக்குள்ளே தான் அவங்களுக்கு ஆயுள் சொல்லப்பட்டிருக்கும்.
சரிங்க.
ஆனால் அவருக்கு சிவபெருமானோட பக்தியினால சிவத்தொண்டாட்டி வந்ததால் அவருக்கு இன்றும் 16ஆக கடவுள் அந்த இது காலம் சொல்லக்கூடிய யமனையே வதம் பண்ணி அவங்களுக்கு ஆயுள் கொடுத்ததா சொல்லப்பட்டிருக்குது.
புரியுது.
அப்போ ஒருத்தங்களுக்கு விதிக்கப்பட்ட ஆயுளையே மாற்றக்கூடிய சக்தி இது கடவுளுக்கு உண்டு.
சரி.
அப்படிங்கும்போது இன்னொன்னும் சொல்லுவாங்க, இப்போ விதியை மதியால் வெல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம்.
ஆமா.
அப்ப தன்னுடைய இந்த விதியினுடைய பலன்களை மதியால வெல்லக்கூடிய அமைப்பு. மதின்னு சொல்லக்கூடியது, மதின்னா நம்ம நுட்பமான அறிவு, நுட்பமான அறிவு.
அறிவுகள்.
அந்த அறிவு திறனால வெல்லிக்கொள்ள முடியும். அது அறிவு திறன் எப்படி கிடைக்கும்? ஞானம் பெறதால. ஞானம் எப்படி கிடைக்கும்? குருவுடையால. அந்த குரு எப்படி இருப்பாங்க? சித்தர்கள் வழியிலையும், சித்தர்கள் வழியில, ரிஷிகள் வழியில, அல்ல நம்ம முன்னோர்கள் வழியில தான் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஓலைச்சுவடி மூலியமாக, நாடி ஜோதிடத்தின் மூலியமாக பல ரிஷிகளால் எழுதி வைக்கப்பட்ட அந்த வழிமுறைகள், இதெல்லாம் வழிமுறைகள். இப்படி வாழ்ந்தால் இந்த மாதிரி நல்பலன்கள் அடையப்பெறும், இப்படி வாழ்ந்தால் நீங்களுடைய கர்மாக்கள் பின்தொடரும்ன்றத ரிஷிகள் சொல்லி வைக்கிறத நம்ம பின்பற்றணுன்றதான் விதி.
இப்போ மக்கள் இருக்காங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில ஏதோ நல்லா போயிட்டு இருக்க மாரி இருக்கும். திடீர்னு வந்து அவங்களோட வாழ்க்கையில சில வித்தியாசங்கள், சேஞ்சஸ்லாம் ஏற்படும்.
ம். சரி.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நார்மலா இருப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு காலகட்டத்தில ரொம்ப சாதாரண மனிதனா இருந்திருப்பாங்க. ஆனா, இப்ப இருக்கிற காலகட்டத்தில அவங்களோட வளர்ச்சி வந்து அபாரமா இருக்கும்.
ம்.
அந்த சமயத்தில போயிட்டு நீங்க வந்து இந்த வயசுல வந்து உங்களோட உச்சத்த அடைவீங்க.
ம்.
உங்களுக்கான வந்து சேர வேண்டிய எல்லா விஷயங்களும் வந்து வந்து சேரும்.
ம்.
எத உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ சிவகார்த்திகேயன் ஆக்டர் இருக்காரு. அவர் வந்து ஒரு கட்டத்தில வந்து ஒரு சாதாரணமான விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ அவரோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா, அபரிவிதமா இருக்கு.
ம்.
ஒரு கட்டத்தில அவர்ட்ட போய் சொல்லியிருந்தா, நீங்க இப்படி இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, அவர் நம்பியிருப்பாரான்னு கேட்டா, இல்ல என்னோட ஏதோ நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு நெனச்சிருப்பாரு.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி ஜோதிடத்தால ஒருத்தர் வந்து உச்சநிலையை அடைவாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கணிச்சு சொல்ல முடியுங்களா?
ம். கண்டிப்பா சொல்ல முடியுங்க. எப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் உண்டு. தன்னுடைய வாழ்க்கையில உச்சநிலை அடையணுமா, அதாவது தனக்கு உச்சநிலை தாண்டினா கிடைக்குமா, இல்லை இப்படிதான் இருப்போமான்றத உழைச்சி தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு உச்சநிலை அடையணும் விதி இருந்ததுன்னா, விதி கர்ம தன்னுடைய பலன்கள் இருந்தது, பிராப்தம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அடையப்பெறும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயன் சொன்னீங்கல்ல, அப்படி அது மாதிரி இந்த திரைத்துறையிலையும் பிரபல துறையிலையும் உச்சமாக இருந்தவங்க மிகப்பெரிய தனக்கு அடுத்த இந்த இடத்துல ஆளுமை இல்லாத இடத்துல இருந்தவங்க கீழே இறங்கியிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
அப்ப அப்படி இருக்கும்பொழுது இவங்க இதுக்கு அவங்களுக்கு அடுத்து இந்த ஒரு மிகப்பெரிய நிலைய போறவங்க இவங்க தான் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். எப்படின்னா அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகவும், அவங்களுடைய தன்னுடைய செய்யப்பட்ட நன்மை தீமை காரணங்களாகவும், தன்னுடைய முன்னோர்களோடு செய்யப்பட்ட புண்ணிய காரணங்களாகவும் ஒவ்வொரு விதமா இருக்குது. தன் முன்னோர்கள், அதாவது சில பேர் சொல்லுவாங்க, அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம்பா, முத்தவங்க செஞ்ச புண்ணியம்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நீ செஞ்ச புண்ணியம் நல்லா இருப்ப, நீ செய்கிற புண்ணியம் உனக்குள்ள நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களும் கணக்கு உண்டு, நம்ம செஞ்ச முன்ஜென்ம பாவம் கணக்கு உண்டு. அதற்கு பிரகாரம் தான் நம்ம இந்த வாழ்ந்த பூமியில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறோம், உச்சநிலை அடைய போறோமான்றதை சொல்ல முடியும்.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது மேல இருந்தவங்களும் கீழ இறங்கியிருக்காங்க அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ என்னுடைய ரேகைய வச்சு சொல்றீங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நல்லா இருக்க. ஒரு உச்ச நிலையில இருக்க.
ம்
உன்னோட வாழ்க்கை வந்து தொடர்ந்து இப்படி தான் போகும் அப்படின்றதப்போ, சில மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மெத்தனம் ஏற்பட்டுரும். என்ன ஆனாலும் நான் கீழ வரப்போறது கிடையாதுன்ற ஒரு மெத்தனம் வந்து மக்கள் இயற்கையா ஏற்படுன்ற.
ம் ம் ம்.
என்ன இருந்தாலும் வந்து ஜோதிடத்த வந்து இது பண்ண முடியாது. அவங்க உச்ச நிலையில தான் இருப்பாங்களா? இல்ல வந்து அவங்களோட மெத்தனத்தினால வந்து மறுபடியும் கீழ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவதுங்க, அதாவது நம்ம தற்பெருமை, கர்வம் சொல்லக்கூடிய வந்ததுனாலே, அதாவது கடவுளாகப்பட்டவங்களுக்கு நம்ம வரம் கொடுத்துட்டாலும் அந்த அதை வச்சு நம்ம எப்படி நல்லபடியாக வாழ்ந்துடணும் இருக்குது.
தற்பெருமை. ஆ.
அது நம்ம தவறான முறையிலோ ஆணவத்திலேயோ இல்லை நம்மளுடைய சுய கர்வம் ஏறினாலோ அதற்கான வழிமுறைகள் பின்தொடர்ந்து வரும். ஏன்னா நம்ம அந்த கர்வம் வரும்பொழுது நாம் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தவறுகளுக்கான தண்டனைகள் கொடுப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம இவ்வளோ இதுதான் இருக்க போறோம்னா அதை தாண்டி இதை தாண்டி உங்களுக்கு பின்னாடி மேலே வரவங்க இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கான வரும்போது உங்களுடைய கர்வம் குறைஞ்சிரும்ல, அப்போ அதுக்குன்னு வழி உண்டாகும்ல.
ஆமா.
அப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு விதத்துல அவங்களுக்கு நல்ல நிலைமைன்னா வேற விதம் இருக்கு. சில பேருக்கு வீட்டில் நல்ல பெரிய மரியாதைகள் எல்லாமே இருக்கும், வெளியில அவங்களுக்கு அந்த ஒரு பலன் கிடைக்காது.
இருக்காது.
சிலருக்கு வெளியில மிகப்பெரிய மரியாதை, பெரிய பெரிய யோகங்கள் இருக்கும், வீட்டில் தனக்கான மரியாதை கிடைக்காது, சரியான ஒரு கிடைக்காது இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் எந்தெந்த இடத்துல என்னென்ன விதமான தாற்பயங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாதிரி வாழ்முறைகள் கிடைக்க போகுதுன்றத அது அவங்களுடைய விதிப்பலன் தான் சொல்ல முடியும். தவிர வந்து இது இது ஸ்டாண்டர்டாக நான் நினைக்கும் போது அதனால நான் இப்படி தான் இருப்பேன்னா அதுக்கான பலனையும் நீ அனுபவிக்க போறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்ப இப்படிதான் நீ வாழ போறன்றது ஒரு விதிமுறை சொல்லிட்டாங்க. ஆனா அதை நம்ம தன்னுடைய வழிமுறைக்கு தகுந்தா போல நம்மளுடைய சரியான நோக்கத்தோட சரியான பாதையை செல்லணும். வழி மாறி போகும்பொழுது அதற்கான பலன்கள் மாறிடும். நமக்கான நம்ம செய்த கர்ம தகுந்தா போல நம்மளுடைய கர்ம தகுந்தா போல மாறிடும், வாழ்க்கையில் மாறிட தான் செய்யும்.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாடி ஜோதிடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்த கணிக்கிறது, வந்து நிகழ்காலத்த கணிக்கிறது அப்படின்னு இருக்கும்போது, சில பேருக்கு அதாவது எல்லாருக்கும் பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கும்.
ம் ம் ம்
சில பேர் வந்து கடந்த காலத்த நம்ப மாட்டாங்க. சில பேர் வந்து நம்புவாங்க அப்படின்றப்போ, கடந்த காலம்ன்ற ஒண்ணு மனுஷனுக்கு கண்டிப்பா இருக்கு அப்படின்றதுக்கு ஏதாச்சும் நிகழ்காலத்த உதாரணம் வந்து உங்களால சொல்ல முடியுமா?
ம் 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 சொல்ல முடியுங்க. எப்படின்னா, இப்போ கடந்த காலம் என்று சொல்லக்கூடியது. நம்ம நிறைய இடத்துங்களுக்கு பயணம் பண்ணுவோம், போவோம், வருவோம். அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி வாழ்ந்த மாதிரி இருக்கும். சில ஞாபகங்கள் வரும். அந்த இடத்துல நம்ம போய் இதெல்லாம் நம்ம பார்த்த மாதிரியே இருக்கும். சொல்லுவாங்க இப்போ ஜமாயு அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தேஜாவு ஜமாய் சொல்கிறாங்களா, அது மாதிரி இதெல்லாம் இதை விதங்கள்லாம் நமக்கு முன் ஜென்மம் நடந்த விஷயங்கள் அது நம்மளுக்கு பிரதிபலிக்கும்.
தேஜாவு அப்படின்னு சொல்லி.
சில பேரோட நம்ம வந்து சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடும், ஒத்து போயிடுவோம். ஏன்னா நம்ம விட்ட குறை தொடர சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முன்ஜென்மம் விட்ட குறை தொடர நம்ம ஒத்து போகிற விஷயங்கள். அப்படிதான் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் தந்தாலும் நம்ம கூட பழகுற விஷயங்களும் சரி, நம்ம உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு நமக்கு ஏதோ கடன்பட்ட சுவைகளாகவும் நம்முடைய விட்ட குறை குறைகள் காரணமாக நம்ம அவங்களோட பயணப்படுறோம். அந்த பயணப்படும் பொழுது நம்ம செஞ்ச வினைகளுக்கு நமக்கு நன்மை செஞ்சிருந்தோம்னா அவங்க நன்மைகள் கிடைக்க போகிறோம். நம்ம தீமை செஞ்சால் அதுக்கான தீமைகள் இருந்துடும். எதுவாக இருந்தாலும், அதாவது எதுவாக இருந்தாலும் அது வழியே நடக்கப்பெறும். நம்ம எது செய்வோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கப்பெறுன்றது தான் விதி. அப்போ நம்ம எதை செய்யறன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஒரே விஷயங்கள்னா, நம்ம இந்த ஜென்மத்தில் இந்த காலத்தில் வாழ்கிறோன்னா இதுக்கான வழிமுறைகள் நம்ம முன்ன செஞ்ச விஷயங்கள் தான். அதுக்கு தகுந்தாற்போல் நம்மளுடைய தாய் தகப்பனார்கள், நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச வினைகளும் நமக்கு பின்தொடர்ந்து வரும்.
கடந்த காலத்தில் செஞ்ச கர்ம வினைகள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் வாழ்கிற மக்களோட, அதாவது ஒரு குடும்பத்தோடையோ ஒரு சமூகத்தோடையோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க என்னதான் வந்து அவங்ககிட்ட காசு பணம் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ட்ராப் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம்
என்னடா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தடுக்குது அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும்.
ம்
இது கர்ம, அதாவது ஒருவேளை அவங்களோட கர்ம வினையோட பிரதிபலிப்பாக இருக்கலான்றப்போ, நிகழ்காலத்தில் இந்த ஜோதிடம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான தீர்வுகளை வந்து காண முடியுங்களா?
ம் கண்டிப்பாக முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த நாடி ஜோதிடம் என்ன பண்ணலாம்னா, நம்ம செஞ்ச கர்மங்களை போக்கி நம்மளுடைய இந்த ஆத்மாக்களை சுத்தப்படுத்தி நல்வழிப்படுத்தி செல்றதுக்காக தானே ஒழிய, அதுக்காக தான் சொல்கிறாங்க. என்னன்னா, நம்ம என்ன கர்மா செஞ்சுருக்கோம், அதனால் நம்ம அதுலேருந்து விலகி மறுபட்டு வாழ்றதுக்கான வாழ்முறைகள் என்ன, வாழ்வியல் முறைகள் என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழணும், இதனால நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தான் தெரிஞ்சுக்கிறது தான் நாடி ஜோதிடம். இப்போ நம்ம என்ன தப்பு செஞ்சோம், இப்போ நம்ம எல்லாமே நல்லா தான் செஞ்சுட்டு இருப்போம், கோயிலுக்கு போவோம், எல்லாம் செய்வோம், எதுக்கு ஏன் இருந்தும் ஏன் நம்மளுக்கு இப்படி நடக்குது இந்த தெரிஞ்சுக்காதான் நாடி ஜோதிடம் பார்க்க போகிறோம். அப்போ அதை பார்க்கும்பொழுது அதுக்கான வழிமுறை கிடைக்கும் போது செஞ்சாங்கன்னா அதுக்கான வழிமுறைகளோட நல்ல பலன்களோட வாழ முடியும். அப்போ சில பேர் நம்ப மாட்டாங்க, நீங்க சொன்னீங்க நம்ப மாட்டாங்கன்னு. நம்ப மாட்டாங்கன்னா அந்த நம்பிக்கை, அதாவது நம்பிக்கை உடையவங்களுக்கு தான், நம்பினோர் கைவிடப்படுவதில்லை. அதை 4 முறை தீர்ப்பு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
நம்பினார் கைவிடப்படுவதில்லை, 4 முறை தீர்ப்பு.
கைவிடப்படாது.
அப்ப நம்பிக்கையோடு எது செய்தாலும் அது நன்மை நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம், அப்ப நம்ம ஒரு வேலை செய்யறோம், அதில் முழுமையான நம்பிக்கை செஞ்சா மட்டும் வெற்றி காண முடியும்.
கண்டிப்பா.
இப்போ நம்ம அதில் முழுமையான கவனம் செலுத்தாம, முழுமையான ஒரு இது செய்யாம நம்ம அதில் செஞ்ச ஈடுபட்டோம்னா அதில் வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது. அது எதுவாயினும் அதுக்கான முழு பலனையும் முழு விதமான நம்பிக்கையும் நம்ம எப்போ அர்ப்பணிக்கிறோமோ அப்போதான் அதில் வெற்றி கிடைக்கும். அது போல நாடி ஜோதிடம். இதில் உங்க முழுமையாக நம்பி தங்களுடைய அர்ப்பணித்து செஞ்சீங்கன்னா சித்தர்களுடைய அருளும் குருவுடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறோம். அதனால நீங்க வாழ்க்கையில மேன்மைகள் அடையக்கூடிய யோகம் உண்டாகும்.
இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து நாடி ஜோதிடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அதை வந்து தெரிஞ்சுக்க முடியுங்களா?
கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஏன்னா இது அதில் ஒரு விஷயம் இருக்குது. இவரை இவன் கண் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், இதனை இவன் கண் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கு எதை வேலை செய்ய முடியுமோ அதை அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ எனக்கு என்ன வேலை செய்யப்பட்டிருக்கு, என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதுதான் முடிக்க முடியும். அப்போ என்னன்னா, தனக்கான தேவைகள், தனக்கான விஷயங்களை இதில் தெரிஞ்சிக்க முடியும்னும் பொழுது அது கிடைச்சி அவங்க வாழ முடியும். இப்போ இவங்களுக்கு இதில் கிடைக்கும்னா கிடைக்கும், இவங்களுக்கு கிடைக்கலன்னா கிடைக்காது. அப்போ ஏன்னா அவங்களுக்கு இது இந்த நிலையில பார்க்கணும்னு விதி, இவங்க பார்க்க போடுறாங்க.
புரியுது.
எல்லாருக்கும் கிடைக்காது. எங்கள்கிட்ட யாருக்கான ஓலைச்சுவடிகள் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும் நாங்கள் பார்த்து சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அப்போ சில பேர் அர்ஜுன் இன்னைக்கு நீங்கள் பார்த்து சொல்லுங்க, சில பேருக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிராப்தம் இல்லைன்னா பிராப்தம் இல்லை தான். அப்போ அடுத்து அவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ தான் நான் திரும்ப அவங்க தேடி வரணும், திரும்ப அவங்களை பார்க்கணுன்ற விதி.
அதில்
நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கிடைச்சிருன்றது சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
யாருக்கு பார்க்கணும் விதி இருக்குதோ அவங்களுக்கு மட்டும் தான் பார்க்க முடியும். அந்த பிராப்த பலன் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கை வாழ முடியும். எல்லாருக்கும் இந்த நாடி ஜோதிடம் கிடைக்காது. இதுதான் உண்மை. அவங்களுடைய வாழ்க்கையில இது தெரிஞ்சு நடந்துக்கணுன்றது விதியாக இருந்தால் மட்டுமே தெரிய முடியும்.
கண்டிப்பா. இப்போ எந்த மாதிரியான பிரச்சனை? ஏன்னா மக்களுக்கும் சரி, இப்போ வாழ்கிற மக்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் வந்து அவங்களுக்கு இருக்கிற வந்து மனஸ்தாபமும் சரி, பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்
சில பேருக்கு வந்து எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்
எனக்கு வந்து என்னதான் பொண்ணு பார்க்குறாங்க, திருமணம் ஆகலைன்னுவாங்க. சில பேருக்கு தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து மாறுபட்டுக்கிட்டே தான் போகுன்றப்போ, நாடி ஜோதிடம்ல என்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வந்து உங்களால் வந்து கொடுக்க முடியும்?
ம் ம்
அது வந்து உடனே அதுக்கான தீர்வு வந்து கிடச்சிருங்களா?
சொன்னது நல்ல விஷயம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா, உடனே தீர்வு கிடைக்குமா? அது எதுலேயுமே அவங்களுக்கு உடனே தீர்வுகள் என்பது சொல்ல முடியாது. அவங்க முதல்ல அவங்களுக்கு இது பார்க்கணும், விதி இருக்கணும். ரெண்டாவது, எல்லா விஷயங்களுக்கும் இந்த சித்தர்கள் சொல்றது அனைத்து விதமான சுக துக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிமுறை செஞ்சுட்டு தான் இதை எழுதி வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இது இவங்க எழுதக்கூடிய ஞானம் என்பது கடவுள் அருளாலையும் தவ வலிமையினாலும் கிடைச்சிருக்குது. அப்போ எல்லா விதமான இந்த எதிர்காலத்தில் எல்லா விதமான விதிமுறைகளுக்கும் எல்லா விதமான செய்திகளுக்கும் இதுல சொல்ல முடியும். அப்போ சொல்ல போற திருமணங்கள், திருமணம் தடைகள் ஏற்படுறது. திருமணத்தை என்ன, சில பேர் வயசாகி திருமணம் பண்ணுவாங்க. அப்போ சில பேருக்கு சீக்கிரம் திருமணம் ஆகிடும். இப்போ திருமணமாகி கருத்து வேறுபாடுகளாக பிரிஞ்சிடலாம். எத்தனை திருமணமானாலும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் வேலைகள் சம்பந்தப்பட்ட வேலையில் தனக்கான வேலைகள், நிரந்தரமான வேலை கிடைக்கும். படித்து இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் படித்த படிப்பில் யாரும் வேலை செய்யறது கிடையாது.
கண்டிப்பா.
நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்கான வேலைகள் செய்யறது கிடையாது. இதில் குறைந்த சதவீதத்தில் மட்டும்தான் படித்த படி வேலை செய்கிறாங்க. அப்போ அது மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான வேலை செய்யணும், எந்த மாதிரி இந்த மாதிரியான வேலை செஞ்சால் மட்டும்தான் உனக்கு முன்னேற்றங்கள் உண்டு, இந்த பாதையில் செய்யலப்பா உனக்கு முன்னேற்றங்கள் உண்டு, இந்த மாதிரியான பெண்கள் தான் உனக்கு அமையும், அந்த பெண் தான் நீ திருமணம் பண்ணாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் உங்களுடைய தொழிலில் எந்த தொழில் செய்யலாம், எந்த மாதிரியான திசையில நல்லா இருப்ப நீ, எந்த மாதிரியான துறையில் அவங்க வாழ்க்க முடியும், அரசியல் வாழ்க்கை உண்டா, சினிமா துறையில் உண்டா, வேறு எந்த துறையில் உனக்கு நல்லா இருக்கும் என்றது எல்லாத்துலேயுமே இந்த முறைப்படி சொல்லக்கூடிய வாழ்க்கை இதில் உண்டு, வாய்ப்பு இதில் உண்டுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இது ரிஷிகள் உங்களுக்கு அறியாமல் நீ எல்லா எந்த துறையில் அப்படி படிச்சிருப்பீங்க, படிக்கிற துறையில் விட்டுட்டு வேறு துறையில் வேலை பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு படிச்ச வேலை கிடைக்குமா, அரசாங்கம் வேலை கிடைக்குமா, அரசாங்கம் சார்ந்து கிடைப்பீங்களா, இல்லை சுதந்திரம் செய்வீங்களா, இல்லை இன்னொருத்தவங்கள அடிமைகளா, அதாவதுன்னா பிரைவேட்டில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டா, இப்படி பலவிதமான எல்லா விஷயங்களுக்கும் இதில் தீர்வுகளும் அதுக்கான வழிமுறைகளும் உண்டு. தீர்வுகள் என்பது உடனே கிடைக்குமானா கிடைக்காது. தன்னுடைய கர்ம, சிலருக்கு நீங்கள் செஞ்சக்கூடிய பாவங்கள் கம்மியாக இருக்கலாம், அதுக்கான சீர் கிடைச்சிடலாம். சில பேருக்கு கொஞ்சம் கர்ம வினைகள் அதிகமாக இருக்கலாம், அதுக்கான பாவம் டெல்லி போகலாம். சில பேருக்கு யோகங்கள் சீக்கிரம் கிடைச்சிடும், சில பேருக்கு இல்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியான அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரகதோஷங்கள் சொல்லக்கூடியது, வம்சதோஷங்கள் சொல்லக்கூடியது, இப்படி எல்லா விதமானதும் இருக்குது. அப்போ எதை தகுந்தார் போல தனக்கான வழிமுறைகளை தேடி தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யும் பொழுது ஒரு சிலருக்கு சீக்கிரம் கிடைச்சிடும். இப்போ எல்லாருமே உச்சநிலை அடைஞ்சிட முடியுமா? அடைய முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ சதவீதம்னா ஒருத்தவங்களுக்கு 100 மார்க் எடுப்பாங்க, 80 மார்க் எடுப்பாங்க, 30 பார்டரில் பாஸ் பண்ண இருப்பாங்க. அது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நல்ல மார்க், நல்ல நிலை வர முடியும். அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாரும் யாருக்கு எது கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். அது இதில் இதுதான் உனக்கு வாழ்க்கை, இதை நீ ஏற்றுக்கொண்டு நட. அதை உன்னுடைய மனப்பக்குவத்தை வளர்க்கறதுக்கு தான் இந்த நாடி ஜோதிடம் வந்து மனப்பக்குவத்தின் அடிப்படையில் நீ எப்படி இருப்பீங்க, மனப்பக்குவனுடைய இந்த இதுதான் உன்னுடைய வாழ்க்கை இருக்குது, இப்படி நீ நடந்து கொள், இதுக்கான முயற்சிகள் கிடைக்கும். நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்தாற் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை இதில் அமையும். அதே சமயம் இதில் இருக்க எது சொல்லப்படுதோ அதை வந்து உங்களுக்கு சரியான முறையில் சரியான தீர்வுகளாக இருக்கும்.
கண்டிப்பாக.
உடனே கிடைக்குன்றது எதுவுமே சீக்கிரம் கிடைச்சுன்னா அதுக்கான பலன்கள் முழுமை ரொம்ப வராது. ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா உடனே கிடைச்சுன்னா அதுக்கான அருமை தெரியாது. அதுக்கான சரியான பலாபலிதங்கள் சரியான டைம்ல உங்களுக்கு எப்போ சேருன்றதை கடவுள் விதிக்கப்பட்டிருக்கோ அப்போ சரியா தெரியும் உங்களுக்கு.
நிறைய விஷயங்கள் வந்து நாடி ஜோதிடம் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.